நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளர் பிரதீபனின் மகன் செலுத்தி சென்றதாக கூறப்படும் சொகுசு ரக வாகனம் விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தர்மட சந்திக்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்த குறித்த வாகனம் வீதியோரமாக இருந்த மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் வாகனத்தை செலுத்தி சென்ற மாவட்ட செயலாளர் பிரதீபனின் மகன் மற்றும் அவரது நண்பர் ஆகியோரே காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் கடந்த வாரம் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் காத்தான்குடி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் கடந்த வியாழக்கிழமை மாலை விளையாடிக் கொண்டிருந்த சிலர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த தாக்குதலை மேற்கொண்ட குழுவினர் தலைமறைவு ஆகியிருந்த நிலையில் காவல்துறை முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து நேற்றிரவு 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழிற்துறையினரின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமீர சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். நாளாந்தம் பல பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இது சுற்றுலாத்துறைக்கு நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சம்பவங்களால் வீதியில் சுதந்திரமாக செல்வதற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துவதில் இது நேரடியாக தாக்கம் செலுத்தக்கூடும். நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனத்தில் 1700 ரூபாய் அதிகரிப்பு என்பது சாத்தியமற்றது என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி ஆகியவற்றின் முக்கியஸ்தர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தோட்ட தொழிலாளர்கள் சிறு தோட்ட உரிமையாளர்களாக மாற்றப்படும் பட்சத்திலேயே இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப்பெறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில்துறை தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க எதிர்காலத்தில் புதிய டிஜிட்டல் வசதியை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். இதனூடாக தொழில் வழங்குநர்கள் தங்கள் சொந்த மாவட்டத்திற்குள் இருக்கும் எந்த ஒரு பிரச்சினையையும் தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ரத்தினபுரி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி இதனை தெரிவித்துள்ளார். கல்நேவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹெல பதுகம பகுதியில் வயல் நிலத்தில் உள்ள கிணற்றில் விழுந்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கல்நேவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்நேவ போலீஸ் நிலையத்திற்கு நேற்று மாலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் தற்போது விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் ஹெலபதுகம கல்நேவ பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய விசாரணையில் இந்த நபர் சுமார் 3 நாட்களுக்கு முன்பு கிணற்றில் விழுந்திருப்பது தெரிய வந்துள்ளது. சடலம் அனுராதபுரம் மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கல்நேவு போலீசார் சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த நேரத்திலும் ஜனநாயக ஆட்சியை ஏற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal rajapakshe தெரிவித்துள்ளார். பத்ரமுள்ள நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் இளைஞர் அமைப்பின் அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் உரையாற்றிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டை தீக்கிரையாக்க இளைஞர்கள் பயன்படுத்தப்படுவதில்லை, புதிய நாட்டிற்காக இளைஞர்கள் வழி நடத்தப்படுகிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக நாம் ஒரு புதிய பயணத்தை தொடங்க வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். எனவே இளைஞர் முன்னணியாக இலங்கைக்கு ஏற்ற கொள்கைகளுடன் முன்னேற தொடங்கியுள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் பின்பற்றும் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. மேலும் சபாநாயகர் இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சில ஊடக செய்திகள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர், தேவைப்பட்டால் மட்டுமே சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சந்தையில் கீரிசம்பா அரிசி அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட வர்த்தகர்களை தேடுவதற்குரிய சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் சந்தையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் அதிக விலை நிர்ணயம் தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை 3177 சோதனைகளை நடத்தி 46 மில்லியன் ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளது. மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக நியமிக்கப்பட்ட அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை நேற்று முன்தினம் மடு திருத்தலத்தில் வைத்து ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மன்னார் மறைமாவட்ட ஆயராக பணி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். நேற்றைய தினம் மாலை மடு திருத்தலத்தில் இருந்து மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை மாலை 4 மணி அளவில் மன்னார் தள்ளாடி அந்தோணியார் ஆலய பகுதியை வந்தடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆயர் அவர்களை மன்னார் பிரதான பாலத்தடி வரை மோட்டார் சைக்கிள் பவனியுடன் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தில் ஏற்றப்பட்டு அங்கிருந்து பவனியாக மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்திற்கு இன்னிசை வாத்தியங்களுடன் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்தில் பணிப்பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
வாழ்த்துதலும் கீழ்ப்படிதல் வாக்குறுதி கொடுத்தல்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பிரதேசத்தில் நாவற்காட்டு பகுதியில் உள்ள கிழக்கு வெளி என்று அழைக்கப்படுகின்ற வெளியோர வெங்கராயன் வயல் பகுதி சுமார் 600 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட குறித்த வயல்வெளியில் நாவற்காடு, குடமியன், கரம்பைக்குறிச்சி, ஈடைக்குறிச்சி, இயற்றாளி, மாசேரி போன்ற பல பகுதிகளில் வசிக்கும் விவசாயிகள் நெற்பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். ஆரம்ப காலம் தொட்டு இந்த வயல்வெளியில் மேற்கொள்ளப்படுகின்ற நெற்செய்கை விவசாயிகளுக்கு பாரிய விளைச்சலை கொடுத்து வந்த நிலையில் அண்மை காலங்களாக வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்குவதால் விளைச்சலில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் தொடர்ச்சியாக பாதிப்படைந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 9 கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டணியில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய 9 கட்சிகளும் இணைந்து கொண்டுள்ளனர். தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்க சின்னத்தில் போட்டியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக தமிழ் பண்பாட்டு பேரவையின் தலைவர் செயலாளர் அவர்களது நிர்வாக கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஊடக சந்திப்பும் நடாத்தப்பட்டுள்ளது.
இன்று நடைபெற்ற சிறப்பு பேரவை கூட்டத்திலே பின்வரும் விடயங்கள் பற்றியும் விரிவாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய இலங்கை கிளை தனது செயற்திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கான வேலை திட்டங்கள் குறித்து இன்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலைமைச் செயலகத்தினுடைய செயலாளர் பல்வேறு ஆலோசனைகளை, அபிப்பிராயங்களை முன்வைத்து எங்களை வழிப்படுத்தினார். அந்த வகையில் ஆக குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு நிகழ்வாவது தமிழர் பிரதேசங்களில் இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய இலங்கை கிளை ஒழுங்குபடுத்தி நடாத்துவது என்றும், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகங்களோடு இணைந்து மொழி, பண்பாடு, கலை, வரலாறு தொடர்பான செயற்திட்டங்களை நடாத்துவது குறித்தும் விரிவாக பேசப்பட்டது. இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய செயற்திட்டங்களை விரிவுபடுத்துவதற்காக, மக்கள் மயப்படுத்துவதற்காக கிராமங்கள் தோறும் சிறிய சிறிய நிகழ்ச்சியை நடாத்துவதை பற்றியும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வருகின்ற பங்குனி மாதம் பன்னாட்டு தாய்மொழி தினத்தை கிளிநொச்சியிலே மிக சிறப்பாக கலை பண்பாட்டு நிகழ்ச்சிகளோடு நடாத்துவது குறித்தும் பேசப்பட்டது. அதுக்கான வேலை திட்டங்கள் பொறுப்புகள் பற்றியும் இந்த பேரவை கூட்டத்திலே நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த அடிப்படையில் வருகின்ற பங்குனி மாதம் சர்வதேச தாய்மொழி தினம் இந்த கிளிநொச்சி மண்ணிலே கொண்டாடப்படும்.
தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள சுமார் 11 கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி திட்டம் நேற்றைய தினம் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் அவர்களின் தலைமையில் கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலர் பிரிவின் வினாசியோடை கௌதாரிமுனை பிரதான கடற்கரையில் நடைபெற்றுள்ளது. சுழிபுரம் கடற்கரை பகுதிகளில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் அழகிய தீவு புன்னகைக்கும் மக்களினும் துணைப்பொருளில் நேற்றைய தினம் ஒரு அழகிய கடற்கரை கவர்ச்சியான சுற்றுலா தளம் எனும் நோக்கினை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர் செல்லையா பொன்னுச்சாமி அவர்களின் மறைவையொட்டி கடற்தொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். ஊடக சேவை மூலமாகவும் வைத்திய சேவை மூலமாகவும் நாட்டுக்கும் மக்களுக்கும் சாமி என்று அழைக்கப்படும் செல்லையா பொன்னுச்சாமி அவர்கள் அளப்பரிய சேவையாற்றியுள்ளார். அவரது மறைவு பெரும் கவலையை தருகின்றது என்று கடற்தொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அருந்ததியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாற்று மோதிரம் 2025 மார்ச் மாதம் 2ஆம் திகதி பிற்பகல் 4 மணிக்கு ரீச்சாவில் நடைபெறவுள்ளதாக அருந்ததியின் இயக்குனர் கிருஷ்ணராஜ் மேகலா தெரிவித்துள்ளார். நேற்றிரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மாலை வணக்கம். நான் கிருஷ்ணராஜ் மேகலா, அருந்ததியோட டிரெக்டர். அது மட்டும் இல்லாமல் மாற்று மோதிரம் பிரைடல் ஃபேஷன் ஷோவுடைய கோ ஃபவுண்டர். அருந்ததியால் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற மாற்று மோதிரம் பிரைடல் ஃபேஷன் ஷோ ஜாஃப்னா 2025 மார்ச் மாதம் 2ஆம் தேதி மார்ச் மாதம் 2ஆம் தேதி ரீச்சால நடக்க இருக்கு. ஸோ இது வந்து ஈவினிங் 4 மணிக்கு தான் நடக்க இருக்கு. இதுல வந்து நிறைய அழகுக்கலை நிபுணர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நடக்க இருக்கு. அண்ட் அதே மாதிரி நிறைய வெட்டிங் சப்ளையர்ஸோட ஸ்டோல்ஸ் எல்லாமே நடக்கிருக்கு, அதாவது எக்ஸிபிஷன் மாதிரிக்க ஒன்றும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நிறைய விசிட்டர்ஸும் வர இருக்காங்க. அண்ட் அதே மாதிரிக்கா இது ரீச்சா அப்படின்றது வந்து ஒரு அவுட்டோர் அப்படின்றபடியால் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வித்தியாசமான விஷயங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். லைட்டிங்ஸாக இருக்கலாம், அண்ட் ஆர்கனைசிங்காக இருக்கலாம், டெக்கரேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் வித்தியாசமாக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து ஊடகவியலாளர்களுடைய சப்போர்ட்டை வந்து நாங்கள் ரொம்பவே எதிர்பார்க்குறோம். என்கிட்ட மக்களுக்கு வந்து இதை கட்டாயம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால இந்த அதாவது ரீச்சா அப்படின்றது வந்து ஜஃப்னால இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இங்கேருந்து வரக்கூடிய மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் அதே மாதிரி இருக்க ஸ்டோல்ஸ் போடுற எல்லாருக்குமே வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்.
தேசிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஊடாக கரையோரங்களை சுத்தப்படுத்தும் செயற்திட்டமானது மன்னார் மாவட்டத்தில் நேற்றைய தினம் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கீரி கடற்கரை பகுதியை சூழ உள்ள கரையோரங்கள் நேற்றைய தினம் முதல் கட்டமாக சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச செயலகத்தின் ஒழுங்கமைப்பில் மன்னார் மாவட்ட செயலகம், மன்னார் நகர சபை, பிரதேச சபை, கடற்படை, போலீசார், இராணுவத்தினர் இணைந்து குறித்த சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். நரம்பியல் சத்திர சிகிச்சை தொடர்பான பட்டதாரி பயிற்சிகளுக்கு அதிகளவான இளம் வைத்தியர்களை ஊக்குவிப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு பூரண கவனம் செலுத்தியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆதரவையும் வளங்களையும் சுகாதார அமைச்சு வழங்கும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பின்னவள யானைகள் சரணாலயத்திலிருந்து கடந்த ஆண்டு 956 மில்லியன் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக பின்னவள நிர்வாக குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு ஜனவரியில் 122.9 மில்லியனும் பிப்ரவரி 19ஆம் திகதி நிலவரப்படி 60 மில்லியனுக்கும் அதிகமான வருவாயையும் ஈட்ட முடிந்துள்ளதாக அதன் பிரதிபலிப்பாளர் மிகிரான் மெதவள தெரிவித்துள்ளார். அதன்படி ஆண்டின் முதல் 50 நாட்களில் 183 மில்லியன் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது.